சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட பெருநகர சென்னை மாநகராட்சி நூத்தி தொன்னூத்தி நான்காவது ஈச்சம்பாக்கத்தில் செயல்பட்டு வந்த இருபத்தி நான்கு நேர அவசர சிகிச்சை மையம் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னர் எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி மூடப்பட்டு அங்கிருந்த உயிர்காக்கும் உபகரணங்கள் அனைத்தும் இரவோடு இரவாக சிங்கப்பெருமாள் கோவிலில் அருகே செயல்பட்டு வரும் மையத்திற்கு மாற்றப்பட்டது இது தொடர்பாக அனைத்துக் கட்சியினர் அடங்கிய குழு அமைக்கப்பட்டு சோளிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் சுகாதாரத்துறை அமைச்சர் நகர்புற சமுதாய நல மருத்துவமனை இயக்குநர் டி எம் எஸ் மாநகராட்சி ஆணையர் துணை ஆணையர் மாநகராட்சி சுகாதாரத்துறை ஆணையர் உள்ளிட்ட அனைத்து அதிகாரிகளுக்கும் முறையாக மனு அளிக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த மனுக்கள் மீது இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லாத நிலையில் அதே பகுதியில் வசிக்கக்கூடிய சுகுமார் என்பவரின் மூன்று வயது மகன் குழந்தை நிதிஷ் என்பவர் நீச்சல் குளத்தில் மூழ்கியதால் உடனடியாக அருகில் உள்ள இந்த அரசு புறநகர் சமுதாய நல மருத்துவமனைக்கு கொண்டு வந்து சேர்க்கப்பட்ட நிலையில் மருத்துவர் இல்லாத நிலையில் முறையான சிகிச்சை அளிக்க எந்தவித வசதியும் இல்லாததால் தனியார் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்ட நிலையில் உடனே இறந்துவிட்டார் அதனைத் தொடர்ந்து அதே பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது மதிக்கத்தக்க பெண் உடல்நிலை பாதிக்கப்பட்டு கொண்டு வந்த பத்தாவது நிமிடத்திலேயே அதே போன்று சிகிச்சை அளிக்க முடியாமல் இருந்த நிலையில் இதனை கண்டித்து அனைத்து கட்சி சார்பாக மருத்துவமனை வாயிலில் நிரந்தர மருத்துவர்களை நியமிக்க கோரியும் இந்த மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பெற உடனடியாக கொண்டுவர வலியுறுத்தியும் பரிபோன இரண்டு உயிர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்கக் கோரியும் அனைத்துக் கட்சிகள் சார்பாக தொடர் முழக்க போராட்டம் நடைபெற்றது இதில் தேமுதிக சார்பில் மாவட்ட கழக செயலாளர் வி சூர்யா மற்றும் அனைத்து பங்கேற்றனர் இந்த வேளையில் போராட்டத்தை முடக்கும் விதமாக காவல்துறையினர் மக்களுக்காக போராடும் அனைத்து கட்சி பிரதிநிதிகளையும் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்துள்ளனர்

کندي کوند کندي کندا کندي کندا